போடா புறம்போக்கு போய்ட்டு அக்கா தங்கச்சிங்களுக்கு போடு என்ன போடணுமோ போடுப்போம் பிஞ்சு போன விளக்குமாரி சோறு திங்குறீங்களா வேறு எதாவது தின்னுறிங்களா புறம்போக்குங்களா எங்கிட்ட சரசம் பண்ணுறதுக்குனே வராங்க நானும் பொம்பளை பிள்ளை அடக்க உடசமாக பேசக்கூடாது அமைதியாக இருக்கேன் நான் ரொம்ப கடைப்பிடிக்க நான் முயற்சி பண்ணுறேன் ஏன் என் பொறுமையை சோதிச்சிங்கன்னா அவ்வளோதான் கண்ணா அப்படின்னா எனக்கு எதுனாலும் மாமா தான் கொடுப்பாங்க நான் மாமா கிட்ட சொல்லியிருக்கேன் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்குறேன்னு இருக்காங்க தம்பி வருவாங்க ஹாய் வாங்க சார் எப்படி இருக்கீங்க ஹலோவா சார் இருக்கீங்களா லைக்கு போடாமல் பார்க்குறீங்க டென்ஷன் சார் அமைதியாக தான் இருக்கேன் ட்ரை பண்ணுறேன் முடியல நான் வந்து தலைப்புலேயே நான் வச்சுருக்கேன் என்கிட்ட சரசம் பண்ணாதீங்க நான் பொம்பளை பிள்ளை அடக்கு இருக்க தான் முயற்சி பண்ணி லைவில் உட்காந்துருக்கேன் நான் போட்டு தான் உள்ளே வந்தேன் என்ன வேணும்னு ஒம்பு எடுத்துகிட்டு இருக்காங்க நான் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறது இதுக்குன்னே வராங்க நம்ம லைவுக்கு ஆ சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் உங்கள் பேர் சொல்லியிருக்கேன் தேங்க் யூ குட் பர்சன் பிரதர் உங்கள் பேரை நேற்றே சொல்லலை சரி விடுங்க நீங்கள் சொல்ல மாட்டான்ட்டீங்க ரைட்டு விடுங்க எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா தேங்க்யூ ஸோ மச் அதான் நான் சென்னை நீங்கள் லைக்கு போடாமலே கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க நாலு பேர் பார்க்குறீங்க நாலு பேர் சும்மா பார்க்குறீங்க ஏன்பா இப்படி பண்ணுறீங்க இந்த யூடியூப் வியூஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க மாமா தான்ப்பா அதெல்லாம் செய்வேன் நான் சொல்லிட்டேன் ஹாய் ஜே ஜே ஹலோ நைட்டு இருந்தாலும் இவ்வளோ சீக்கிரம் நான் சாப்பிட மாட்டேன் நான் சாப்பிட லேட் ஆகும் நீங்கள் சாப்பிட்டாச்சா நைட் மாமா லைவ் வர்றதுக்கு நைன் தேர்ட்டி ஆகும் அப்போ வாங்க ஓகேவா என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில் தண்ணி சாம்பார் எனக்கு மை ஃபேவரட் ஆல் டைம் ஃபேவரட் தண்ணி சாம்பார் ஸோ தண்ணி சாம்பார் ஷாகுல் ஹாய் லைக் போட்டிருக்கேன்ப்பா லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க ஓகே ஒன்லி கமெண்டா லைக்கும் போடணும்ல நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே

டாடி மை ஃபேவரட் ஃபுட் என்ன டாடி நீ சொல்லு சிக்கன் ஹாய் மணி சுரேஷ் இல்லை பிரியாணி எனக்கு பிடிக்காது சுரேஷ் அவங்க சும்மா சொல்கிறாங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும் சார் ஆ சார் பிரதார் சொல்லுங்கள் என்ன பிடிக்கும் உங்களுக்கு மட்டன் பிரியாணி சுரேஷ் ஓகே தேங்க்யூ ரெண்டு லைக்கு நம்பி நம்பி போட்டோம் உங்களுக்கு